எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் பெண் கொள்கை தலைவர்கள் இல்லாத போது எங்களது தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும் 2 பெண் தலைவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் பெண்கள்னா லேஸ்பட்டவங்களாங்க? 2 பெண் தலைவர்கள், வீரமங்கை வேலு நாச்சியார் வீரத்திற்கு விலை போனவர்கள், அஞ்சலை அம்மாள் தியாகத்தில் முடிசூடியவர்கள். எங்கள் தங்க தளபதி விஜயின் தியாகத்தையும் வீரத்தையும் சுட்டி காட்டும் 2 பெண் மூதாட்டிகள். எங்க முப்பாட்டிகளை பத்தி பேச போறேன். ஆயுதம் ஏந்தி போர் புரிஞ்சவங்க தான் வீரமங்கை வேலு நாச்சியார். பிரிட்டிஷ் படையை முதன் முதலாக எதிர்த்து ஆங்கில கொடியை இறக்கி அனுமன் கொடியை ஏத்திய என் மூதாட்டி. அதே போல் திமுக கொடியை இறக்கி தவெக கொடியை ஏற்ற போகும் எங்கள் அண்ணன் வெற்றி தளபதி விஜய் அவர்கள் வேலு நாச்சியாரை கொள்கை தலைவராய் ஏற்றிருக்கிறார் என்றால் எப்படி வேலு நாச்சியாரின் போர்ப்படையில் தோழி குயிலி சிவகங்கையை மீட்பதற்காக தன்னுயிரை மாய்த்தாலோ, தமிழகத்தை மீட்பதற்காக இங்க கூடியிருக்க எங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரும் எங்கள் தளபதிக்காக என்ன வேண்டுமானாலும் நாங்கள் செய்வோம் என்பதற்கு தான் வேலு நாச்சியார் மூதாட்டி அவர்கள் எடுத்துக்காட்டு. அஞ்சலை அம்மாள் அவர்கள் வயிற்றில் கருவை சுமந்து கொண்டு சிறைவாசம் சென்றவர்கள், கட்சிக்காக தன் சொந்த வீட்டை விற்றவர்கள். என் அண்ணன் வெற்றி தளபதி விஜய் அவர்கள் எத்தனை உயரத்தில் இருந்தாலும் அத்தனையையும் விட்டுவிட்டு நமக்காக, நமது சுதந்திரத்திற்காக, நாம் கட்டுக்கொண்டிருக்கும் ஆட்சியிலிருந்து விடுபடுவதற்காக தியாக உணர்வோடு அரசியலில் இறங்கியிருக்கின்றாரே, அதுதான் அஞ்சலை அம்மாளை கொள்கை தலைவராய் நாம் ஏற்றிருக்கிறோம். தியாகத்தையும் வீரத்தையும் ஏந்திய பெண் கொள்கை தலைவர்களை ஏற்றிருக்கும் நாம்.